இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பழைய டியூப்லைட்டை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான aquarium வந்து பண்ண போகிறோங்க. இந்த aquarium பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படா மீன் வந்து அப்படியே போயிட்டு வர்றது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. சரி ஓகே, இதுக்கு ஒரு பழைய டியூப்லைட் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து இந்த முனையை வந்து பார்த்திங்கன்னா உடச்சி விடணும். உடச்சி விட்றது வந்து கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் வந்து உடச்சி விடணும். ஸோ இதை வந்து எப்படி வந்து உடச்சி விட போகிறோம் அப்படின்னா, கட்டிங் பிளேடை எடுத்து அந்த இதை வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து மெது மெதுவாக எடுத்து பிச்சு தான் வந்து நம்ம எடுக்கணும். இதை மட்டும் நீங்கள் பார்த்து வைக்கணும். அது போக உள்ளக்க டியூப்லைட்டுக்கு உள்ளக்க வந்து வெற்றிடம் இருக்கும். ஸோ அதனால் வந்து உடைக்கும் போது டப்புன்னு சவுண்டு கேட்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி மெதுவாக வந்து இதை வந்து உடச்சி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்து ஃபஸ்ட்டு இந்த மேலே உள்ள இந்த அலுமினியம் இதை வந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இதை வந்து உடைக்கும் போது தான் சவுண்டு வந்து அதிகமாக கேட்கும். ஸோ அதனால் இப்படி வந்து பார்த்து இதை வந்து அடித்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, நம்ம அடிக்கும் போதில் ஒரு சவுண்டோடு கேட்டுட்டு அது வந்து உடஞ்சிருச்சு. உடஞ்சதுக்கு அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த இடத்துலனா அந்த வெற்றிடம் வந்து வெளியே இருந்து காற்று வந்து உள்ளக்க வந்து வந்த ஸ்பீடுக்கு வந்து இந்த இடத்தனா இது பண்ணி விட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து எடுக்கணும். இப்போ எடுத்து விட்டாச்சுங்க. இதுக்கு அடுத்து வந்து இதை வந்து ஓட்டை வந்து இந்த அளவுக்கு வந்து உடச்சி வந்து எடுக்கணும். இந்த மாதிரி உள்ளக்குள்ளே அதை ஃபுல்லாக உடச்சி விட்றேன். அவ்வளோதான்டா, இந்த இடம் அழகாக உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள், இந்த இடத்த வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து உடச்சி வந்து எடுத்துட்டோம். அதுக்கடுத்து நீங்கள் இதை நல்லா தேய்ச்சி விடணும். எதுக்காகனா இந்த தேய்ச்சி விட்டால் தான் அந்த இது குத்தாது. நான் இந்த இதை வந்து வச்சே வந்து இதை வந்து சின்ன பகுதி தான், ஸோ அதனால் ஈஸியாக வந்து தேய்ச்சி விட்றேன். இதை டியூப்லைட்டை வந்து கழுவுறது ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம தண்ணியை வந்து கொஞ்சமால ஊற்றி அலசினாலே போதும். நீங்கள் வந்து மண் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மண்ணை யூஸ் பண்ணியும் வந்து நீங்கள் எடுத்து விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடலாம். இப்போ தண்ணியை மட்டுமே வச்சு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா மெதுவாக க்ளீன் ஆகும். ஏன்னா அந்த பவுட்ரு மாதிரி இதுக்கு வந்து அந்த சொர சொரப்பாக வந்து ஏதாவது தேவைப்படும். நீங்கள் வந்து ஒரு கட்டுக்கம்பியில் துணியை வச்சு உள்ளக்க வந்து க்ளீன் பண்ணாலும் சரி, இல்லைன்னா அந்த மாதிரி மண் மண்ணை வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த மண் வந்து உரசுறனால சீக்கிரமாக க்ளீன் ஆகும். ஒவ்வொரு தடவை வைக்கும் போது உங்களுக்கு அந்த ஃபுல்லாக அந்த இது வந்து போகிறது வந்து தெரியும். ஸோ அவ்வளோதான். நீங்கள் அந்த இதை வந்து நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ எல்லாமே வந்து நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து இதை நம்ம எல்லாத்தையும் வந்து கீழே வந்து ஊற்றிட்டு நார்மலாக ஒரு அஞ்சாறு தடவைக்கு வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து ஆயிரும். மண்ணை வச்சு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு கட்டுக்கம்பியில் இந்த மாதிரி துணியை உள்ளே விட்டு இந்த மாதிரி வந்து இழுக்கிறது மூலமாக இன்னும் கொஞ்சம் சுத்தமாகும். ஸோ எல்லா இடமும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நான் இழுத்து வந்து சுத்தம் பண்ணிட்டேன். ஸோ இந்த மெத்தட்லேயும் நீங்கள் வந்து சுத்தம் பண்ணலாம். இதுவுமே நல்லா வந்து ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி பண்ணாலே போதும். ஓகே பாருங்கள் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக சூப்பராக ஆயிடுச்சுன்னு. நம்ம இன்னும் வெளியே உள்ளதை மட்டும்தான் அந்த எண்ணெய் பிஸ்கை வந்து கழுவணும். இது வந்து ஃபியூஸ் ஆன டியூப்லைட்னால எண்ணெய் பிஸ்காக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஊற்றி நல்லா கழுவுனதுக்கு அடுத்து இதை வந்து எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த டியூப்லைட்டை வந்து நம்ம ஒரு இதில் ஃபிட் பண்ண போகிறோம். அதாவது இந்த மாதிரி வாளியில் வந்து ஃபிட் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி அமைப்பில் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை எங்கனாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி வந்து இருக்கும். மீன்கள் வந்து என்ன செய்யும்னா இதில் வந்து நீங்கள் மீன்கள் இதில் வந்து போட போகிறீங்க. மீன் வந்து தேவைப்படுற நேரம் ஏதாவது ஒன்று அழகாக வந்து அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கப்பீஸாக இருக்கட்டும், ஜீப்ரா இருக்கட்டும், அது மேலே சுற்றுறப்ப இந்த இதுக்குள்ளே வந்து போயிட்டு கடைசி வரைக்கும் போயிட்டு வரது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இது வந்து ஒன்னேகால் இன்ச்சு வந்து எல்பெண்டு இதை அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபிட் பண்ணுறீங்க அப்படின்னா மீன் வந்து போடுறீங்க அப்படின்னா ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாளில் கூட செத்து போயிடும். எதுக்காகனா அதுக்கு வந்து ஒரு நீந்துறதுக்கு இடமும் இருக்காது, அது ஒரு ஹாப்பியாகவும் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டப் செட்டப்பில் மீனை வந்து போட்டு இதை வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணால் தான் வந்து மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம மீன் வளர்க்குறதுக்கே ஒரு மன நிம்மதிக்காக தான் வளர்ப்போம். ஸோ இந்த மாதிரி போட்டு மீன் இறந்துருச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாளி இருக்குல்ல, வாளியில் வந்து ஒரு ஓட்டை வந்து போட்டுற போகிறேன். இது வந்து அக்வேரியம்காகவே நம்ம வந்து ஒரு வாளியை வந்து ஓட்டை போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி வச்சு ஓட்டை போட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து ஓட்டை போட்டிருக்கேன். ஸோ இது வந்து கரெக்டாக அந்த பல்பு அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து வச்சு பார்த்துடலாம். இப்போ பல்பை எடுத்து இதில் வந்து வைக்கிறோம் அப்படின்னா பாருங்கங்க, கரெக்டாக வந்து இருக்குது. ஸோ இந்த அளவு வந்து கேப் இருந்தாலே போதும். இதில் நம்ம வந்து க்ளூ அலேட்டினா வந்து எம்சியில் வச்சு அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ இதில் வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த அளவு வந்து ஓட்டை வந்து போட்டிருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒட்டிக்கலாம். அதை இந்த மாதிரி வச்சு இதை வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கு அடுத்து நம்ம வந்து உள்ளக்க கல்லை வந்து போட்டுட்டு மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த டியூப் லைட்டை வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டாவது டியூப் லைட்டு. ஃபஸ்ட்டு டியூப் லைட்டை வந்து நான் செய்ய போல வந்து கீழே வந்து விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சுங்க. ஸோ ரொம்ப உடஞ்சி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா கையில் வந்து குத்திரும். மீனுக்குமே உள்ள செட் பண்ணுறோம் அப்படின்னா குத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ தேய்ச்சி விட்டாலுமே அங்கே ஒரு மாதிரியாக வந்து இருக்கும். சரி ஓகே, அதனால வந்து இதை எடுத்துட்டேன். ரெண்டாவது இன்னொரு பல்பையும் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி ஓகே, இதை வந்து நடுவில் வந்து கொஞ்சம் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து முனையில ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஸோ அதனால் வந்து இந்த தடவை கொஞ்சம் வந்து உள்ளக்க ஆழமாக வந்து வச்சு அதுக்கடுத்து ஃபிட் பண்ணிக்கிற போகிறேன். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து க்ளூ அப்ளை பண்ணியே வந்து ஒட்டினாலே வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். எதுக்காகனா இதுக்கு மேலே இந்த அளவு தான் தண்ணி வந்து ஊற்ற போகிறோம். ஸோ அதனால் லீக்கேஜ் வந்து ப்ராப்ளம் வந்து வராது. ஸோ அதனால் க்ளூ அப்ளை பண்ணி இதை வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாளி இருக்குல்ல, வாளியில் வந்து நம்ம வந்து இந்த டியூப் லைட்டை வந்து இந்த மாதிரி செட் பண்ணிட்டோம். இது எதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மீனுக்கு வந்து கொஞ்சம் இது வந்து நம்ம பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ மீனுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கணும்ல. ஸோ அதனால தான் அந்த ஒரு பெரிய செட்டப் வந்து பண்ணியிருக்கோம். இதுலேருந்து டியூப் லைட்டை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து டியூப் லைட் வந்து பெருசாக வந்து இருக்கா. ஸோ இதில் வந்து அப்பப்போ மீன்கள் வந்து போயிட்டு வர்றது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் இங்கே வந்து ஒரு ஆல்ரெடி வந்து ஒரு தம்பிள்ஸ் மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து இதை கனெக்ட் பண்ணி வந்து ஒட்டியாச்சு. ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்கணும். அப்படின்னா தான் கரெக்டாக நிற்கும். சரி ஓகே, எல்லாத்தையும் செட் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றுனது இந்த அளவுக்கு மேலே ஊற்றுறீங்க அப்படின்னா இது வழியாகவும் நிறைஞ்சிரும். நிறைஞ்சதுக்கு அடுத்து மீன்களை வந்து நம்ம வந்து விட போகிறோம். கொஞ்சம் டெக்கரேஷனாக வந்து பண்ணிவிட்டு மீன் வந்து விடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே டெக்கரேஷன் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து நான் வந்து உப்பு தண்ணி தான் வந்து ஊற்ற போகிறேன். இதில் ஃபஸ்ட்டே வந்து வாளியனா நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றுனேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நிறைய நிறைய வந்து நம்மளுக்கு டியூப் லைட்டுக்குள்ளே வந்து தண்ணி வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. செம்மையாக இருக்குங்க. டியூப் லைட் வந்து ஃபுல்லாகிருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எது வரைக்கும் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ஊற்றிட்டோம். இப்போ வந்து அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா டியூப் லைட் அவங்க வந்து அங்கே கொஞ்சம் வந்து கீழே வந்து இறக்க போகிறோம். அப்போ மூலம் ஏர் ஃபுல்லாகவே வந்து இங்கிட்டு வந்து வெளியே வந்துடும். இப்போ வந்து அங்கே வந்து கொஞ்சம் டியூப் லைட்டை வந்து லைட்டாக இறக்கிக்கிறேன். பாருங்கள் ஏர் எப்படி போகுதுன்னு பாருங்கள். அவ்வளோதான். இப்படி ஒன்ஸ் வந்து லைட்டாக இறக்கி இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து செட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து நம்மளுக்கு எதுவும் ஆகாதுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. செமையாக இருக்குங்க. செட்டப்பில் வந்து ஃபிஷஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் வளர்க்குற மீன்கள் தான். இதில் வந்து ஆட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஆல்ரெடி செட்டான தண்ணினால இதில் வந்து இப்போ ஊற்றிக்கலாம் அதை. அவ்வளோதான், எல்லா மீன்களையும் உள்ளக்க விட்டாச்சு. இது வந்து நார்மலாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோங்க உள்ளக்க. அப்பப்போ வந்து இந்த இது வந்து உள்ளக்க வந்து போயிட்டு போயிட்டு வந்து வர்றது வந்து நல்லாயிருக்கும். இது வந்து பழகிக்கிறோம் மீன்கள். இதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் போயிட்டு வர மாதிரி வந்து பழகிக்கிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து ரொட்டீனாக வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து உள்ளக்க வந்து போய்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு செட்டப் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மூணு மீன்களை வந்து உள்ளக்க தான் நான் வந்து இதில் வச்சு வந்து அனுப்பி வச்சேன். அனுப்பி வச்சேன்னு இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்க வந்து அதாட்ட ஓடிருச்சுங்க. பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள்.
பார்க்குறதுக்கே செமையாக இருக்கா? மீன்கள்லாம் நல்லா பெருசாக வந்து இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது இந்த aquarium. பாருங்கள், கடைசி வரைக்கும் போயிட்டு அப்படியே அழகாக வந்து போயிட்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்குங்க. இது இத்தனைக்கு வந்து வெளியே போயிட்டு அடுத்து வந்து ரிட்டர்னும் வர ஆரம்பிச்சிருச்சு நிறைய மீன்கள். பாருங்கள், ரெண்டாவது ரிட்டன் வருது பார்த்தீங்களா? ஸோ சிலது தான் அங்கிட்டு போயிடுச்சு, அப்படியே அங்கிட்டே இருக்குது. சிலது வந்து இங்கிட்டே வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு யூனிக்கான அக்வேரியமாக இருக்கும். நீங்கள் வீடுகள் அந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு இந்த பைப்பை மட்டும் வெளியே நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா போதும். உள்ளக்க அதுக்கு ஒரு செட்டப் வந்து பண்ணிடணும். அப்போனா தான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மீன்கள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறது. அது போக வந்து இதுக்கு வந்து இங்கிட்ட ஒரு பெரிய செட்டப்பே இருக்குங்க. இதில் நம்ம ஆக்சிஜன்னா போட்டு ஒரு செட்டப் வந்து அழகாக வந்து பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீன்களுக்கு ஃபுட்டு போடுறது இந்த இடத்துலையே போட்டு பழகினீங்க அப்படின்னா அப்பப்போ இதுக்குள்ளே வந்து போயிட்டு வந்து வர வந்து பழகிக்கிறோம். பாருங்கங்க. ஸோ இது வந்து ஒரு செமையான செட்டப்பாக இருக்குங்க. மீன்கள் இங்கிட்ட சுத்தம், அப்படியே வந்து சில மீன்கள் வந்து ஹாப்பியாக வந்து இங்கிட்ட வந்து வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மீன்கள்லாம் பாருங்களேன், இங்கனக்குள்ளே வந்து செட்டில் ஆகிக்கிருச்சு சில மீன்கள்லாம். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. செட் பண்ணதுக்கு அடுத்து தான் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இந்த aquarium. பாருங்கள், அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிட்டு ரெண்டாவது ரிட்டர்னும் வந்து வருதுங்க. அதான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சரி, ஓகே, இந்த aquarium எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த tube light aquarium வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மீன்கள் இன்னும் வரைக்கும் போய் சுற்றிக்கிட்டு தாங்க இருக்குது. நான் ரெண்டே மூணு மீனை தான் வந்து உள்ளக்க வந்து விட்டுருந்தது. அதுக்கடுத்து வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து மேலேயே தான் அந்த கப்பீஸ்லாம் சுற்றுமா. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து போயிட்டு போயிட்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், அதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே வெளிச்சம் அதிகமாக இருக்கையும் அதில் வந்து வெளியே இருந்து வந்துட்டு இன்னொருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த செட்டப்பை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வந்து செஞ்சு இதை வந்து வெளியில் இருக்கிற மாதிரி கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் சும்மா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா உட்காந்துருந்தீங்க அப்படின்னா அது அழகாக போயிட்டு போயிட்டு வர்றது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மீன்களும் வந்து அவ்வளோ சீக்கிரம் இறக்காது. எதுக்காகனா இதுக்கு ஒரு பெரிய செட்டப் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அதில் வந்து போய்க்கிறோங்க. அது விருப்பப்பட்டால் மட்டும் வந்துட்டு போய்க்கிறோம். ஸோ இது வந்து ஒரு சின்னதான ஒரு வெர்டிக்கல் aquarium இதுக்கு முன்னாடி செஞ்சுருப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இது. ஆனால் வந்து இதை வந்து கீழே இந்த மாதிரி வந்து வச்சுருக்கோம்.
சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக செய்யுங்க. நான் அந்த செஞ்ச மெத்தடில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா மீன்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது. சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.